கடகராசி அப்படின்னு சொன்னாலே கஷ்டப்படுற ராசி மேடம் எங்களுக்கு வந்து எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியான ஒரு நெகட்டிவான ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணங்கள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் கடகராசி என்பவர்களுக்கு அந்த சந்திரனே ஒரு ராசி அதிபதியாக இருக்கும் போது எப்படி இருப்பாங்க பார்த்துக்கோங்க தாயினுடைய முழு அரவணைப்பும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் எப்போதுமே பார்த்தீங்கன்னா தாய் இல்லாமல் இவர்கள் கிடையாது இவர்கள் இல்லாம அந்த தாயும் கிடையாது அந்த அளவுக்கு அந்த தாயாகப்பட்ட ஒரு ஸ்தானம் அப்படின்றது இவர்களுக்கு ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்கும் இவர்களுடைய ராசியில தான் குரு உச்சம் வருகிறார் குருன்னா யாரு மிக பெரிய கோடிகளையும் லட்சங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் குருனாலே எல்லாருக்குமே ரொம்ப ஒரு அதிகப்படியாக எனக்கு குரு எங்க இருக்கு பாருங்க எனக்கு குரு ஆசி இருக்கா பாருங்க என்னோட என்னுடைய ஜாதகத்துல குரு பாக்குறாரா திருமண ஏற்பாடு பண்ணலாமா பாருங்க இந்த மாதிரியாக அந்த குருவினுடைய ஸ்தானம் நவகிரகங்களில் ஒரு முக்கியமான ஸ்தானத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் சாதித்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு போராட்டம் அந்த போராட்டத்திற்காக எதை வேண்டாம் எதை வேணும் வேணாலும் செய்கிறதுக்கு இந்த கடகராசி என்பர்கள் தயாராக இருப்பாங்க அந்த அளவுக்கு அந்த ராசி அதிபதி சந்திரன் அப்படின்றதுனால எதிர்மறையான எண்ணங்கள் அப்படின்றது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஐப்பசி மாத பலன்கள் தமிழ் மாதத்துல ஐப்பசி மாதம் ஒரு முக்கியமான ஒரு மாதமாக கணிக்கப்படுது இந்த மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் ஒரு மிகவும் ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலவரங்களாக தான் இருக்கு ஏன்னா இந்த மாதத்துல சூரியன் கிரகங்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் ஆகப்பட்டவர் நீச்சம் அடைகிறார் அந்த நீச்சம் அடையும் போது மற்ற கிரகங்கள் எந்த மாதிரியாக ஒரு மாற்றத்தை கொடுக்க போது இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் பார்த்தாங்கன்னா அஹ் மிதுன ராசியில இந்த குரு பகவான் அவர் மாதம் ஆரம்பிச்ச உடனேயே பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் மாதமே அதிசாரம் பெறுகிறார் அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான் அடுத்து கன்னி ராசியில சுக்ரன் பகவான் சுக்ரன் நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்ரன் ஆகப்பட்டவர் மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீடான ராசிக்கு பயிற்சியாகி போகிறார் அடுத்து அந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் செவ்வாய் புதன் இந்த மூன்று கிரகங்கள்ல செவ் புதன் ஆகப்பட்டவர் இருபத்தி ஐந்தாம் தேதி பயிற்சியாகி தன்னுடைய விருச்சிக ராசி வீட்டிற்கு செல்கிறார் அடுத்து செவ்வாய் இருபத்தி பத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டிற்கு பயணிக்கிறார் விர்ஜிக ராசிக்கு பயணிக்கிறார் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கும்ப ராசியில ராகு பகவான் மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார் இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் முக்கியமான மாற்றங்கள்லாம் இந்த மாதத்துல நடக்கும் ஏன்னா அந்த சூரியன் வலுவிளக்கும் போது சில விஷயங்கள் நமக்கு நடக்காத விஷயங்கள் கூட இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதை பத்தி தான் இப்ப நம்ம டீட்டெயில்டா இந்த பதிவுல பார்க்க போறோம் இந்த சேனல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ராசி என்பர்கள் சொன்னாலே கஷ்டப்படுற ராசி மேடம் எங்களுக்கு வந்து எந்த ஒரு நல்லதுமே அப்படின்ற மாதிரியான ஒரு நெகட்டிவான ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணங்கள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் இது உண்மையிலேயே இவர்களுக்கு இப்படிதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது ராசியிலேயே ரொம்ப ஒரு சுகமான ராசி என்பர்கள் இந்த கடக ராசி என்பர்கள் தான் ஏன்னா காலபுருஷனுக்கு நான்காம் இடமே அந்த கடகராசி தான் யாராவது இவங்களை ஒரு பழி சொல் ஏதாவது சொல்லிட்டாங்க தேவையில்லாம அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அவர்களை தையம் பார்த்து அவர்களை பழி வாங்கக்கூடியவர்களும் இந்த கடகராசி என்பர்கள் தான் அந்த அளவுக்கு இந்த கடகராசி என்பர்கள் எதையுமே மிச்சம் வச்சுக்க மாட்டாங்க உடனே உடனே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் உடையவர்கள் இந்த கடகராசி என்பர்கள் இப்படிப்பட்ட இந்த கடகராசியில பாத்தீங்கன்னா அஹ் பூசம் பூசம் ஆயுள்யம் இந்த மூன்று நட்சத்திரங்களையும் உள்ளடக்கியது இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன் சந்திரன்னாலே சொன்னா தெரியும் எல்லாருக்குமே சந்திரன் எப்படி ஒரு அழகான ஒரு அமைப்பை உடையதோ சூரியனை விட எல்லாருமே ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக அந்த சந்திரன் தான் என்னைக்கு பௌர்ணமி வருது அப்படின்னு அந்த பௌர்ணமிக்காக சில பேர் ஆசைப்பட்டு அந்த பௌர்ணமி அன்னைக்கு வெளியில போறது அந்த பௌர்ணமிய ரசிச்சு ரசிச்சு சில விஷயங்களை செய்யறது அந்த பௌர்ணமி அன்னைக்கு தெய்வ வழிபாடு பண்றது இப்படி இந்த சந்திரனை பற்றி நிறைய விஷயங்கள் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும் அதுல கடகராசி என்பவர்களுக்கு அந்த சந்திரனே ஒரு ராசி அதிபதியாக இருக்கும் போது எப்படி இருப்பாங்க தாயினுடைய முழு அரவணைப்பும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இருக்கும் தாய் இவர்கள் கிடையாது இவர்கள் இல்லாம அந்த தாயும் கிடையாது அந்த அளவுக்கு அந்த தாயாகப்பட்ட ஒரு ஸ்தானம் அப்படின்றது இவர்களுக்கு ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்கும் அதே மாதிரி அந்த வீட்டுல தாய் இல்லை அப்படின்ற பட்சத்துல இந்த கடகராசி அன்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தாயை போல அதிகப்படியான ஒரு கேர் அப்படின்றது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் அந்த தாயினுடைய அன்புக்கு ஈக்குவலான ஒரு பாசத்தை கொடுப்பவர்கள் நம்ம கடகராசி என்பர்கள் அந்த அளவுக்கு அந்த சந்திரனுக்கு உண்டான ஒரு அமைப்பு முழுவதுமாகவே இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும் இவர்களுடைய ராசியிலதான் குரு உச்சம் வருகிறார் குருன்னா யாரு மிக பெரிய கோடிகளையும் லட்சங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் குருனாலே எல்லாருக்குமே ரொம்ப ஒரு அதிகப்படியாக எனக்கு குரு எங்க இருக்கு பாருங்க எனக்கு குரு ஆஹ் ஆசி இருக்கா பாருங்க என்னோட என்னுடைய ஜாதகத்துல குரு பாக்குறாரா திருமண ஏற்பாடு பண்ணலாமா பாருங்க இந்த மாதிரியாக அந்த குருவினுடைய ஸ்தானம் நவ கிரகங்கள்ல ஒரு முக்கியமான ஸ்தானத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு அந்த குருவே ராசியில உச்சம் பெறும்போது இவர்களுக்கு மன நிம்மதி அப்படின்றது இல்லாம இருக்குமா கண்டிப்பா கிடையாது இவ ஏன்னா ராசிக்கு அதிபதி சந்திரன்னால எதையாவது ஒரு நெகட்டிவான விஷயங்களையே நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை பௌர்ணமி காலக்கெடுவை வச்சுக்கோங்க யார் யாரெல்லாம் கடகராசி என்பர்களாக வீட்டுல இருக்கிறீங்களோ மத்தவங்களுமே நீங்க இவங்களை கவனிக்கலாம் பதினஞ்சு நாள் பாத்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க மீதி பதினஞ்சு நாள் வீட்டுல வந்து காலி ஆட்டம் தான் ஆடுவாங்க சும்மா சாதாரண ஆட்டம் எல்லாம் கிடையாது தன்னுடைய விஷயங்களை சாதித்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு போராட்டம் அந்த போராட்டத்திற்காக எதை வேண்டா எதை வேணும் வேணாலும் செய்யறதுக்கு இந்த கடகராசி என்பர்கள் தயாராக இருப்பாங்க அந்த அளவுக்கு அந்த ராசி அதிபதி சந்திரன் அப்படின்றதுனால எதிர்மறையான எண்ணங்கள் அப்படின்றது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் இப்ப நம்ம மேட்ருக்கு வருவோம் ஐப்பசி மாதம் இவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா குரு உச்சம் பெறப்படாத என்ன பயம் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வேலையில ஒரு நல்ல மாற்றங்கள் நல்ல ஒரு இந்த அதாவது வேலை சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சிகள் இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் புது வேலைக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையில உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் நல்ல ஒரு உயர் பதவிகள் ராசி குரு போறாரு அதனால அந்த உயர் பதவிகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும் இது எல்லாமே டெம்பரவரி தான் ரொம்ப கிடையாது ஏன்னா நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு மட்டும்தான் குரு உங்களுடைய ராசியில உச்சம் பெற்று இருக்கிறார் அதனால டெம்பரவரி பலன்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் நிரந்தர பலன்கள் இவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கொடுக்காது இவர்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி இருக்குன்னா ஒரு நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையான அதுவே இவங்களுக்கு போர் அடிச்சு போயிடும் அந்த அளவுக்கு ஒரு தேவையில்லாத எண்ணங்களையே பற்றி நினைத்து நினைச்சிட்டு இருக்கிறவங்க நம்ம கடக ராசி என்பர்கள் அதனால குரு ராசி மேல இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நல்ல ஒரு வேலை வாய்ப்பை திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகள்ல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் புதிதாக திருமணம் நடைபெறணும் அப்படின்னு முயற்சி செய்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த திருமண உறவுல நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நல்ல வரன்கள் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த ராசியில செவ்வாய் நீச்சம் அடைகிறார் நீச்சம் அடைகிறதுனால இவர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா எனக்கு எப்போதுமே ஏதாவது ஒரு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எனக்கு இந்த விரல்ல எலும்பு ஏதோ உடஞ்சிச்ச மாதிரி இருக்கு எனக்கு கால் ஏதோ ஜவ்வு கிழிஞ்ச மாதிரியே இருக்கு இந்த மாதிரி ஆகலாம் இவங்களே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் தான் அந்த அளவுக்கு ஒரு ஆர்த்தோ டாக்டர் அளவுக்கு இவங்க எல்லாமே அவங்க யூகிச்சு வச்சு எல்லாத்தையுமே அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அந்த அளவுக்கு அந்த செவ்வாய் நீச்சம் பெற்றதுனால ஒரு பாதி மருத்துவராக செயல்படக்கூடிய ஒரு ராசி என்பர்களாக தான் இருப்பாங்க அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் இந்த ஐப்பசி மாதத்துல இந்த கடக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் இடத்துல பயிற்சியாகி போறாரு ஒரு பா மாதத்தின் முற்பகுதியில இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் உங்களுடைய நான்காம் இடத்துல இருக்கிறார் அதனால போன பாத்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு ப்ராப்பர்டி சம்பந்தப்பட்ட நல்ல வாய்ப்புகள் கிடைச்சோம் நல்ல வாங்கியிருப்பீங்க கொண்டு போகக்கூடிய ஒரு டைம் தான் இந்த மாதம் அதனால ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு மாதமாக இருக்க போது காதல் சம்பந்தப்பட்ட உறவுகள்ல நல்ல ஒரு ஏற்றங்களும் நல்ல ஒரு திருமண உறவுகளும் உண்டாவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஏதாவது ஒரு தொழில மாத்திக்கிட்டே இருக்கிறீங்க கடகராசி என்பவர்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருந்து ஒரு ஸ்டேபிள் ஆன ஒரு தொழில் அமைவதற்குண்டான ஒரு நேரம் ஒரு நிரந்தர தொழிலா எனக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படி இந்த ஐப்பசி மாதத்துல இருந்து ஒரு நிரந்தர தொழில் உருவாகுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் நல்ல வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல நிறைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய குழந்தைகளின் பேர்ல அதிகப்படியான முதலீடுகள் குழந்தைகள் பேர்ல தொழில்கள் ஆரம்பிக்கிறது இதெல்லாமே செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதகம் தசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும் தசாபுத்தி கெடுதலான இருக்கு அப்படின்னா நீங்க கொஞ்சம் பண போக்குவரத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் ஏதாவது ஒரு ஏமாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆன்லைன் திடீர் யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யாராவது உங்ககிட்ட வந்து நீங்கள் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாசத்துலயே ரெண்டு லட்சம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க அதெல்லாம் பொய்யான ஒரு விஷயம் இது ஏமாறுறதுக்கு உண்டான ஒரு நேரம் உங்களுடைய கெடுதலான தசாபுத்தி காரணமாக அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த மாதிரியான தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க உங்களுக்கு உண்டான விவரம் தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை நன்றி வணக்கம்